ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாவே தமிழக அரசியல் களத்துல குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமா கொண்ட பரபரப்புகள் அதிகரிச்சுட்டே வருது. முக்கிய கட்சிகள் மற்றும் நடிகர்களுடைய அரசியல் பிரவேசங்கள் கூட்டணியினுடைய எதிர்காலம் பத்தி பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி அரசியலையே சூடுபிடிக்க வச்சிருக்காரு. இவருக்கு போட்டியா பிரேமலதா விஜயகாந்த், சீமான், காங்கிரஸ் கட்சியும் மாநாடுகளை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த மாநாடுகள் கட்சிகளுடைய செல்வாக்கையும் கூட்டணியில தங்களுடைய பலத்தையும் உணர்த்துற ஒரு முயற்சியா பார்க்கப்படுது. ஆளும் கட்சியான டிஎம்கே, காங்கிரஸ், விசிகா மாதிரியான கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்கனவே அதிக இடங்களை கொடுத்திருக்கிறனால மறுபடியும் கட்சிகளை சேர்க்கிறதுல ஆர்வமே காட்டல. இருந்தாலுமே காங்கிரஸ், விசிகா மாதிரியான கட்சிகள் கூடுதல் இடங்களை கேட்டு வராங்க. நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி மூலமா ரெண்டு பெரிய மாநாடுகளை நடத்தி அரசியல் வட்டாரத்துல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அவருடைய இந்த அரசியல் வருகை குறிப்பா இளைஞர்கள் மத்தியில மத்த கட்சிகளுக்கு ஒரு சவாலாவே அமைஞ்சிருக்கு. நீட் தேர்வு, கச்சத்தீவு மாதிரியான விவகாரங்கள் பத்தி விஜய் அவர்களுடைய பேச்சுகள் ஆழம் குறைவா இருக்கிறதா சில விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இருந்தாலுமே கல்லூரிகள்ல இன்னைக்கும் இளைஞர்கள், குறிப்பா பெண் மாணவர்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற ஆதரவு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. எம்ஜிஆர், விஜயகாந்த் அவர்களோட ஒப்பிடும்போது விஜய் அவர்களுடைய கட்சிக்கு ரசிகர்களுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு முழுமையா மாறும் அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். விஜய் அவர்கள் இப்போ டிஎம்கே பாஜகவை விமர்சனம் பண்ணிட்டு வராரு. அதனாலதான் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கவே அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவருடைய அரசியல் கட்சி இப்போ இருக்கிற நிலையில இன்னும் பலம் மிக்க இரண்டாம் நிலை தலைவர்கள் இல்லாத ஒரு புதிய கட்சியாவே இருக்கு. தமிழக காங்கிரஸ் கட்சி டெல்லியில இருக்கிற ராகுல் காந்தி தலைமையோட முடிவுகளை சார்ந்துதான் செயல்படுது. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கட்சிக்குள் இருக்கிற விமர்சனங்களால எந்த முடிவையுமே எடுக்க முடியாம இருக்காரு. அவரை நீக்கினாங்கன்னா அது புதிய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கறனால தலைமை தயங்குறாங்க. விசிகா கூட்டணி ஒரு சுமையாவே பார்க்கப்படுது. ஏன்னா அந்த கட்சி அதிக இடங்களை கேட்கறது மட்டும் இல்லாம தங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற இடங்களை கேட்டு வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த கட்சியால கூட்டணிக்கு எந்த பலமுமே இல்ல, எந்த லாபமுமே இல்ல. விசிகாக்கு தமிழகம் முழுசுமே காங்கிரஸ் மாதிரி செல்வாக்கு இல்ல. செல்வாக்கு இருக்கிற தொகுதிகளை அவங்க கேட்டு வாங்கி அதுல வெற்றி பெற்று போயிறாங்க. அதனாலேயே விஜய் அவர்கள் விசிகாவை அழைக்கிறதுல ஆர்வம் காட்டல அப்படின்னு சொல்லப்படுது. தந்தை ராமதாஸ், மகன் அன்புமணி ராமதாஸ் இவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் டிஎம்கேவை விமர்சிக்கிறதால அவங்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்கிறதா சொல்லப்படுது. இந்த முரண்பாடு தொடர்ந்து நீடிச்சுச்சுன்னா டிஎம்கே அதை பயன்படுத்தி பாமகவை பலவீனப்படுத்த நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.